வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இந்த ஒரு மாதமாக நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா செர்ரி வாரம் அப்படி இல்லை செர்ரி மாதம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. போன சீசனுக்கு வந்து நம்ம செர்ரி பழம் மாடியில் இருந்ததுங்க. மாடி தோட்டமாக தான் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேனலும் ஆரம்பித்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா செடிகள் எல்லாமே மாடியில் தான் வச்சுருந்தோம். இப்போ ஒன் இயர் ஆச்சுங்க, நம்ம தரையிலெல்லாம் மாற்றி வச்சிட்டோம். தரையில் மாற்றி வச்ச உடனே வந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்ததுங்க. ஒரு நாலு பழம் அஞ்சு பழம் அந்த மாதிரி விடும். பூவெல்லாம் வந்து கீழே விழுந்துடும். நான் நினச்சேன் சரி மாடியிலேருந்து கீழே வந்ததுனால அது இன்னும் நல்லா வந்து கொஞ்சம் சத்தெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் சூப்பராக விடுதுங்க. அடுத்தது நம்ம மல்பெரிங்க. மாடியில் இருக்கும்போது குழந்த மாதிரி குட்டியாக இருந்ததுங்க. எவ்வளோ ஹைட்டு போயிடுச்சு பாருங்கள். நம்ம கட்டடத்தில் பாதி ஹைட்டுக்கு போயிடுச்சு. உச்சாணியில் போயிட்டு ஒரு ஏழு எட்டு பழம் விட்டுருக்குங்க. கீழே பழுத்த பழம் ஃபுல்லாக நம்மளோட ஃப்ரெண்டே சாப்பிட்டுட்டாருங்க. நம்ம ஃப்ரெண்டுன்னா உங்களுக்கு தெரியுங்க, நம்ம தோட்டத்துக்கு வர அணில்க தான். நிறைய பேர் தோட்டத்துக்குள்ளே வருவாங்க, பழங்கள் சாப்பிடுவாங்க. அப்புறம் நிறைய விதைகள், அப்புறம் சுக்கட்டி பழம் சாப்பிடுவாங்க. அழகாக கையில் வச்சு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோங்க அணில்கள். நம்ம வந்து ஒரு வீடியோ எடுக்கலாங்கும்போது என்னோடய கால் சத்தத்தை கேட்டுன்னே அவ்வளோ ஒரு வேகத்தில் ஓடிருங்க. கண்டிப்பாக நான் ஒரு நாள் எடுத்து போடுறேன். உச்சாணி கொம்பில் இருந்தது நம்ம அணில் அண்ணனுக்கு தெரியல. பார்த்திங்கன்னா ஒரு மூணு மல்பெரி நல்லா நீளமாக குண்டாக கருப்பு பழமாக இருந்ததுங்க. சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க மல்பெரி. மூணு மல்பெரி வந்து பறித்து எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தோட்டத்தில் ரெகுலராக வர்ற பூக்கள் அப்படின்னா நம்மளுக்கு முல்லைப்பூ வந்துட்டுருக்குங்க. அப்புறம் வெளிப்பக்கமாக நம்மளுக்கு ஜாதி பூ வந்துட்டுருக்கு. முல்லைப்பூக்கள் ரெண்டு செடி இருக்குங்க. நம்ம சேர்த்து பறிக்கும்போது ஒரு சின்ன செ செண்டு மாதிரி நம்ம நம்ம கட்டி வச்சுட்டு போகிற அளவுக்கு நம்மளுக்கு பூக்கள் டெய்லி விடுதுங்க. இன்றைக்கி வந்து நான் முல்லைப்பூ தான் ஃபஸ்ட் எடுத்துக்கிட்டேன். நல்லா வந்து பூக்கள் குட்டி குட்டியாக இருந்தாலும் நல்லா அரிசி மாதிரி பூ அழகாக இருக்குங்க. நான் கொஞ்சம் பறித்து காமிச்சிருக்கேன். இன்னும் செடியில் நிறைய பூக்கள் இருக்குங்க. கூடையில் மல்பெரியும் பறித்த பூவையும் போட்டுட்டு மீதி இருந்ததை எடுத்தாச்சுங்க. வெண்டைக்காய் வந்து ரெண்டு வகையான வெண்டைக்காய் நான் வந்து விதை போட்டுட்ருந்தேங்க. சிகப்பு வெண்டை ஒன்று, அப்புறம் நம்ம சாதாரண பச்சை வெண்டை ஒன்று. அதில் பச்சை வெண்டையில் வந்து நீல யானை தந்தை வெண் யானை தந்த வெண்டை நான் போட்டிருக்கிறது. சிகப்பு வெண்டையும் போட்டுட்ருந்தேங்க. இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு வந்து மேலாப்பில் நட்டு விட்டேன். பார்த்திங்கன்னா டக்குன்னு உயிர் பிடிச்சிருச்சு. லேசாக ஒரு தண்டு இருந்ததுங்க நம்ம கவரில் வச்சுருந்தப்ப. இப்போ நிறைய தண்டுகள் விட்டுருச்சு. காராமணி பொறுத்த வரைக்கும் நான் தனியாக வந்து நாற்று வாங்கி அந்த மாதிரி நடுறதே கிடையாதுங்க. அதுவாக வந்து எப்போவோ நம்ம தூக்கி வீசினதுலேருந்து அப்படியே வந்தது. அடுத்தடுத்து காய்கள் முத்தி வெடித்து அதுவே விதைகள் வந்து நாற்றுக்கள் வந்துன்னு காய் விட்டுட்டே தான் இருக்குங்க. இந்த தம்பட்டை அவரை மட்டும் நான் வந்து அக்ரி இன்டெக்ஸில் தாங்க இதோட விதையை ஃபஸ்ட்டு வாங்கினேன். ஏன்னா அப்போ வந்து இந்த தம்பட்டை அவரைங்கிறது எனக்கு என்னன்னு தெரியாது. ஓ, இந்த மாதிரி ஒரு நீளமான அவரைக்காயெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் எனக்கு சிறகு அவரை, தம்பட்டை அவரை, மூக்குத்தி அவரை மூணுமே நான் அங்கே தான் வாங்கினேங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா சிறகு அவரையும் தம்பட்டை அவரையும் நல்லாவே காய்ச்சிருச்சு. ஆனால் நம்ம மூக்குத்தி அவரை செடி மட்டும் ரெண்டு மூணு தடவையிலுமே செத்து போயிடுச்சுங்க. இந்த வ தடவை சீசனில் நான் கண்டிப்பாக மறுபடியும் மூக்குத்தி அவரை செடி வாங்கிட்டு வந்து வளர்த்தணும் அப்படின்ட்டு இருக்கேங்க. இன்றைக்கி வந்து நம்ம கத்திரிக்காய், தம்பட்டை அவரை இது மட்டும் எடுத்துட்டேன். மெயினாக இந்த கத்திரிக்காய், தம்பட்டை அவரையெல்லாம் நம்ம சாம்பாருக்குள்ளே போட்டோம்னா சாம்பார் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா தம்பட்டை அவரை நம்ம தொடர்ந்து பொரியலாகவே சாப்பிட்டுட்டு இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் நீள நீளமாக வெட்டி போட்டு கத்திரிக்காய், அவரைக்காய் அந்த மாதிரி சாம்பார் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போடலாம். சாம்பாருக்குங்கும்போது ஒரு அஞ்சு ஆறு காய் பொரிச்சாலே உங்களுக்கு போதுமானது தாங்க. நான் கையில் வச்சுருக்கிற அளவே எங்களுக்கு போதுமானது தான். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நீள நீளமாக முத்தாமல் எடுக்கணுங்க.
నానే చెప్పి తినలే పోవద్దా అంటారు.
முத்திடுச்சுன்னா நார் பாஞ்சிரும். அப்புறம் நம்ம கடித்து சாப்பிடும்போது சக்கை மாதிரி ஆயிரும். நான் சில நேரம் வந்து ஏமாந்து அடியில் இருக்கிற காயெல்லாம் தெரியாதுங்க, கீழால் வந்து அப்படியே செடியோட இலையோடு சேர்ந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நான் சில நேரம் விட்டுருவேன். இன்றைக்கி கொஞ்சம் பார்த்து முன்னாடியே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தம்பட்டை அவரையும் கத்திரிக்காவும் மட்டும் சாம்பாருக்கு எடுத்துட்டேங்க. இந்த மிளகாய் செடி நான் இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இந்த நெய் மிளகாய் அப்படிங்கிற வெரைட்டியே நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கும்போதே செடி கொஞ்சம் முரணையாக தான் இருந்ததுங்க. ஏன்னா மிளகாய் செடியே அன்றைக்கி அங்கே நர்சரியில் கம்மியாக இருந்தது. அப்புறம் வந்தப்போ ரெண்டுமே காய் வந்து ஒன்றில் மட்டும் அந்த வெள்ளை கலர் காய் இருந்ததுங்க. இன்னொன்று வெறும் பூ மட்டும் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒய்லட் கலரில் காய் விட்டுருக்கு. ஒய்லட் கலர் மிளகாயெல்லாம் நம்ம வச்சது இல்லைங்க. இதுதான் முதல் தடவையாக அப்படியே பச்சையாக வந்து வந்து ஒய்லட்டாக மாறிச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுங்க. காய்கள் சின்னதாக தான் இருந்ததுங்க. காரம் நம்ம நார்மல் மிளகாய் மாதிரியே காரம் நல்லாவும் இருந்ததுங்க. சட்னி தான் நான் வந்து இந்த நாலு காயும் பொரித்து செஞ்சேன். கத்திரிக்காய் பறிக்கும்போது பார்த்திங்கன்னா கீழேயே ஒரு மிதிப்பாகல் கண்ணுக்கு தெரிஞ்சுதுங்க. மிதிப்பாகல் அங்கங்கே நிறைய தானாகவே வந்து வந்து நிறைய காய் விட்டுட்ருக்குங்க. பத்து பன்னெண்டு காய் இந்த மாதிரி எடுத்தால் தான் நம்ம வந்து ஒரு குழம்போ பொரியலோ பண்ண முடியும். நம்ம விரலை விட குட்டியாக இருக்கிற காய்கள்ங்கிறதுனால ஒன்று ரெண்டு வச்சு நம்ம ஏதாவது தக்காளி கூட சேர்த்து அப்படியே கொச்சு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் நம்ம வந்து நல்லா பாவக்காய் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி குறைஞ்சது ஒரு பத்து பன்னெண்டு காயாவது நம்மளுக்கு கிடைக்கணுங்க. நான் கொஞ்சம் சேர்த்து வச்சு வச்சு ஏதாவது பொரியலோ குழம்போ அந்த மாதிரி பண்ணுவேன். ஏன்னா கடையில் வாங்குறதுக்கு நம்ம காய்கள் கொஞ்சம் நம்ம வந்து ரெண்டு மூணு அறுவடை சேர்த்து வச்சு பண்ணாலே வந்து நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பொதுவாகவே பாவக்காய் வாங்குறதுக்குன்னா அப்படின்னாவே ஐயோ பாவக்காவா கசப்பா அப்படின்ட்டு இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட வரும்போது கண்டிப்பாக நம்ம அதை வந்து செய்யணுங்க. இதே மாதிரி தான் வந்து கசப்பு எப்படிடா சாப்பிட்றது அப்படிங்கிறதுக்காகவே நம்ம வந்து சுண்டைக்காய்களையும் நிறைய எடுக்கிறதில்ல.
பாவக்காய் வந்து எப்படியாவது கொஞ்சம் குழம்பு கொச்சு அப்படின்னு செஞ்சு சாப்பிட்றோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட சங்குப்பூக்கள் இப்போவும் மறுபடியும் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கலராக பூக்கள் பெருசு பெருசாக இருக்குங்க. காலையில் நேரம் பறிச்சிடணும், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சீக்கிரமே வாடி போயிடுது. நான் வந்து இந்த ஊதால வந்து நல்லா பாட்டில் மாதிரி குண்டாக வர்ற கத்திரிக்காய் வெரைட்டி ஒன்று நான் உங்களுக்கு காமிப்பேன் இல்லைங்களா, அதில் ஒரு காய் விதைக்காக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கையில் வச்சுருக்கிற வெரைட்டி தாங்க. ரொம்ப டார்க் பர்பிள் கலராக வராதுங்க, கலர் லேசாக இருக்கும். இது அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் ஒரு காய் வந்து நான் விதைக்காக விட்டுருக்கேங்க. ஃபஸ்ட்டு கலர் போச்சு, அப்புறம் மஞ்சளாக மாறிச்சுங்க. காய் அவ்வளோ குண்டாக மாறிடுச்சுங்க. நான் வெண்டைக்காய் நான் வந்து பாகக்காய் எடுக்கும்போதே சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி தோட்டத்தில் நிறைய வந்து சுண்டைக்காய்கள் விட்டுருக்கு. ஆனாலும் நம்ம இந்த கசப்புக்கு இது பண்ணிவிட்டு கம்மியாக தான் எடுத்து எடுத்து செய்கிறோன்னு. மறுபடியும் பார்த்திங்கன்னா இந்த தடவை நிறைய பூ வச்சு எக்கச்சக்க சுண்டைக்காய் விட்டுருக்குங்க. சுண்டைக்காய்கள் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதோட ரெசிபீஸ் தான் நம்ம வந்து கொஞ்சம் கசப்பு இல்லாமல் இன்னும் நிறைய ட்ரை பண்ணணும். ஏன்னா வந்து சுண்டைக்காய் வத்தல் போடலாம் அப்படிங்கன்னா அது வெயிலில் காய போட்டு பண்ணி எடுத்து வைக்க முடியல அப்படிங்கிறதுனால அது இன்னும் நான் எடுக்கலைங்க. நல்லா கொத்து கொத்தாக செடிகள் அப்படியே காய்கள் நிறைய விட்டுருக்கு. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எடுத்து ஏதாவது ஒரு இது பண்ணணும். நிறைய காய்கள் விட்டுருக்குங்க. போன தடவையை விட கொத்து கொத்தாக வந்து வந்திருக்கிறது அதிகமான மாதிரி இருக்குது. இதுக்கும் சின்ன பேக்கில் தான் நான் வச்சுருக்கேன். முள் இருக்கிறதுனால நம்ம கவனமாக தான் பார்த்து நகர்த்தணும். அதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். நிறைய காய்கள் வச்சிட்ருக்குங்க. பூக்களும் நிறைய வந்திருக்கு. இந்த சைட் பார்த்திங்கன்னா நம்மளோட பழைய கத்திரிக்காய் செடியில் வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு மறுபடியும் காய்கள் விட்டுருக்கு. இதில் இந்த மிதிப்பாகல் செடி வந்து ரொம்ப அழுத்துனதுனால காய்களோட அளவு கம்மியாயிடுச்சுங்க. இன்றைக்கி அறுவடையில் நான் வந்து ஒரு பப்பாளி, அப்புறம் தம்பட்டை அவரை, கத்திரிக்காய், மிதிப்பாகல் கொஞ்சம், இந்த மாதிரி கொஞ்சம் சங்குப்பூ செடின்னு சொல்லி எடுத்தாச்சுங்க. சூப்பராக என்னோடய கூடை நிறைஞ்சிருச்சு. நம்ம சமையலுக்கு இது மாதிரி இவ்வளோ கிடச்சாலே போதுங்க. சாம்பார், குழம்பு, பொரியல் அப்படின்னு பண்ணிக்கலாம். இதை வச்சுட்டு சா தம்பட்டை அவரையும் கத்திரிக்காயும் போட்டு நம்ம சாம்பார் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மறுபடியும் நம்ம கத்திரிக்காய் வந்து பொரியல் தனியாக பண்ணிக்கலாம், அவரைக்காவை சாம்பாரில் போட்டுக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தினமுமே தோட்டத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தது போல் அடுத்த நாளில் நம்ம வாங்குகிற காய்கறிகள் ஐடியா பண்ணிக்குவேன். ஏன்னா நம்மளுக்கு கேரட், பீன்ஸு, பீட்ரூட்டு இந்த மாதிரி இப்போ வெண்டைக்காவும் நம்மளதில் தீந்துருச்சுங்க. இது எல்லாமே வந்து வாங்குகிற மாதிரி தான் இருக்குது. தக்காளியும் நம்மளோட தோட்டத்தோட அறுவடைகள் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போச்சு. இப்போ தான் நாற்றுக்கள் போட்டு மறுபடியும் மாற்றி வச்சுருக்கேன். அரை அரை சைஸுக்கு நாற்றுக்கள் வந்துட்டுருக்கு. அதனால் இது எல்லாமே நம்மளுக்கு வாங்குகிற மாதிரி இருக்கும். நாட்டு காய்கறியில் என்னென்ன கிடைக்குதுன்னு பார்த்துட்டு மீதி எல்லாமே நம்ம வந்து கடையிலேருந்து இப்போதைக்கு வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்குங்க.
ஆடிப்பட்டத்துக்குள்ளே நம்ம நிறைய நாற்றுக்கள் வச்சு போட்டுடணும். பீர்க்கங்காய், புடலங்காய், வெள்ளை பூசணிக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், தக்காளி வெரைட்டிஸில் நிறையா அப்படின்னு சொல்லிட்டு ஆடிப்பட்டத்துக்கு விதைக்க நம்ம இன்னும் வந்து நிறையா வந்து விதைகளை சேகரித்து தயாராக இருக்கணுங்க. வெண்டைக்காய்கள் இப்போ நான் கொஞ்சம் வந்து நாற்றுக்களே போட்டு விட்டுட்டேன். நாற்றுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. நாற்றோட அளவு இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாயிடுச்சுன்னா நம்ம மண்ணில் மாற்றி வச்சா உயிர் பிடிச்சிக்குங்க. மாற்றி வைக்கிறதுக்கான சரியான சூழ்நிலை வரல. ஏன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பெஞ்ச மழை தாங்க. அதுக்கப்புறம் நல்லா வெயில் அடிக்குது. இந்த வெயிலில் நம்ம மாற்றி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெண்டைக்காய் நாற்றுக்கள் செத்துரும். அதனால் நான் வந்து சரி ஒரு ரெண்டு மழை வர நேரத்தில் எடுத்து வச்சோம் அப்படின்னா வெண்டைக்காய்கள் வெண்டைக்காய் நாற்று நல்லா உயிர் பிடிச்சிக்கும். சிகப்பு வெண்டையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே ஒரு கிளைமேட் இருக்கும்போது எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த அது எல்லாமே நல்லா உயிர் பிடிச்சி வளரும். அப்படிங்கிறதுக்காக இன்னும் நாற்றுக்களை நம்ம க்ரோ பேக்லேயே தான் வச்சுருக்கேங்க. எதுவும் மாற்றலை, இன்னும் வளர வேண்டியதும் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா லேசான ஒரு தூறல் வந்திருந்தது. அதில் நம்ம மல்பெரி, நம்ம சங்குப்பூவெல்லாம் நல்லா நனைஞ்சு கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. ஈரத்தோடு தான் நான் பறிச்சிருக்கேன். நல்லா அப்படியே அந்த மலையில், சாரல் மலையில் நனைஞ்சு நல்லா நின்றுட்டு இருந்ததுங்க. ஒரு காய் மல்பெரியும் நல்லா பழுத்த மல்பெரியும் இருக்குது. நம்ம செடியிலலாம் தண்ணி சொட்டுது பாருங்கள். அவ்வளோ வந்து ரொம்ப சூப்பரான ஈரம் இருக்கிற மலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம செடிகள்லையும் நம்ம இலைகள்லையும் அப்படியே தண்ணி சொட்டுற மாதிரி ஒரு ஒரு மழை வந்து அடித்து விட்டுருக்குங்க. அவ்வளோ அழகாக பழங்களெல்லாம் மழையோட மழையாக நனைஞ்சு பழுத்துட்டு நின்றுட்டு இருந்ததை பார்க்கவே அழகாக இருந்ததுங்க. கொத்து கொத்தாக நம்ம செடிகள் வந்து நிறைய வ பழுத்தது, அப்புறம் கொஞ்சம் அரைப்பழம், அப்புறம் காய்கள் அப்படின்னு சொல்லிட்டு செடிகளை பார்க்கவே ரொம்ப நம்மளுக்கு அழகாக இருந்ததுங்க. களைகளும் அதே மாதிரி கொஞ்சம் வாட்டங்காங்கும்போது மழை துளிச்சு விட்டுருதுங்க. களைகளும் செத்து போகிறதே கிடையாது. களைகள் இன்னும் நல்லாவே வளர்ந்துட்டுருக்குங்க. இந்த கொத்தில் பார்க்குற செடி பழம் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நல்லா ஆப்பிள் மாதிரி குண்டு குண்டாக ரெட் ரெட்டாக நல்லா ஜூஸியாக தான் இருக்குங்க. கடித்தோம்னா அப்படியே சப்பி சாப்பிட்ற மாதிரி பழங்கள் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கையில் வந்து ஒரு நாலு அஞ்சு பழம் எடுத்தாலே கை நிறைஞ்சிருதுங்க. அந்தளவுக்கு இந்த தடவை நம்மளோட செடிகள் மாடி தோட்டத்துலேருந்து வந்து ரெண்டாவது காப்புக்கு நம்மளுக்கு நல்லா வந்திருக்கு. உயிர் பிடிச்சிட்டு பழங்களையும் நல்லா கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. டெய்லி பறிச்சுட்டு போய் சில நேரம் உப்பு மிளகா பொடி தொட்டு சாப்பிடுவோம். சில நேரம் தோட்டத்துக்குள்ளேயே அப்படியே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எப்படி வந்து நம்மளுக்கு அதோட இனிப்பு புளிப்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்றதுங்க. இன்றைக்கி ஒரு கை நிறையா நானும் வந்து எடுத்துக்கிட்டேங்க. பாக்ஸ் எதுவும் கொண்டு வரல, கையிலேயே எடுக்கலாம் அப்படின்னா பழங்களெல்லாம் அப்படியே தெரித்து கீழே விழுகுதுங்க. அவ்வளோ அழகான அந்த பச்சையும் சிகப்பும் அந்த மழை தண்ணியோடு பார்க்கறக்கு வந்து அவ்வளோ ரம்மியமான அழகுன்னு தான் சொல்லணுங்க. இப்படியே ஆப்பிள் தொங்குனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளை நினைக்க வைக்கும். அவ்வளோ அழகான பழம். இன்றைக்கி தேவையான பழங்களை எடுத்துட்டுங்க ஒரு அப்படியே விரிச்ச ஒரு துணியில் போட்டாச்சு. சூப்பராக இருந்ததுங்க பார்க்கவே. நல்லா குண்டு குண்டான ஃப்ரெஷ்ஷான பழங்கள் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா கழுவிட்டு நம்ம சாப்பிட்லாம். நல்ல பழமாக இருக்கிறது வந்து புளிப்பு கம்மியாக தான் இருக்கும். இப்போ நான் கையில் எடுக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்தது. இது வந்து டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்து அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிளகால கொஞ்சம் முத்தி இருந்ததில் ஒன்று ரெண்டு எடுத்து பார்த்தேங்க. இந்த ஆரஞ்சு கலர் மிளகாய் அப்புறம் வயலட் கலர் மிளகாய் எல்லாம் சட்னிக்குள்ளே போட்டு பார்க்கலாம், இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த நாலஞ்சு மிளகாவை எடுத்துட்டேங்க. அடுத்து இனி வர்றதுலேருந்து நம்மளுக்கு இந்த மிளகாய் வந்து நிறையா வருதா என்னங்கிறது தெரியும் அப்படிங்கிறதுக்காக. இவ்வளோதாங்க இன்றைக்கி நம்மளோட தோட்டத்து அறுவடைகள் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நம்ம தோட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஒரு அழகான தோட்டம் போட ட்ரை பண்ணுங்கள். சின்ன சின்ன செடிகளை வந்து வளர்த்தலாம். மல்லித்தழை, கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து பெரிய கவனம் கொடுக்கணும்னு இல்லை. ஆனால் வந்து காய்கள் வந்து வர ஆரம்பிக்கும் கத்திரிக்காயெலாம். இது நான் இன்னொரு நீல கத்திரிக்காய் விதைக்க விட்டுருந்ததுங்க. அவ்வளோ குண்டாயிருச்சு இந்த கத்திரிக்காய். அடுத்த நாள் வந்து நம்ம இதெல்லாம் தான் எடுத்திருந்தோம். பூக்கள், செடி பழம், குண் இந்த மாதிரி கலரான மிளகாய் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கலர்ஃபுல்லான அறுவடைகள் தாங்க. தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.